தரிசனமாகி ஆபிரகாமுடைய தேவன் சொல்றார், நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. பயப்படாதேன்னு ஆண்டவர் சொல்றாரு. உங்களை பார்த்து பல விஷயத்துல பயந்து போய் காணப்படலாம். ப- வாழ்க்கை என்ன ஆகும், எதிர்காலம் என்ன ஆகும், பிள்ளைங்க வாழ்க்கை என்ன ஆகும், நான் எப்படி வந்துட்டேன், என் பிள்ளைங்க எப்படி வருவாங்க, நான் எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க என்ன ஆவாங்க, நம்ம நிறைய யோசிப்போம்ல எதிர்காலத்தை பத்தி. நடக்கிறது நடக்காததெல்லாம் நம்ம யோசிப்போம். பெண்களோட ஸ்பெஷலே நிறைய கற்பனை. என்ன நடந்துருமோ, நட என்ன நான் இல்லைன்னா என்ன ஆவாங்க, இல்லை நான் இப்படியே விட்டு போயிடுவேனா, எனக்கு சரியான வீடு இல்லையே, கடனோடு விட்டு போயிடுவேனா, என் பிள்ளைங்களை வீடு இல்லாம விட்டு போயிடுவேனா, என் பிள்ளைங்க படிப்பாங்களா, இப்படி பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்றது நீங்க பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. உங்களை உற்பத்தி பண்ணினவர், தாய் கருவில் உங்களை தெரிந்து கொண்டவர், இதுவரைக்கும் உங்களை நடத்தி வந்தவர், உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தவர், துணையை கொடுத்தவர், பிள்ளையை கொடுத்தவர், உங்களை இனிமேலும் நடத்த அவர் எபினேசரா இருக்கிறாரு, இம்மானுவேலரா இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு யெகோவா நிசியா இருக்கிறாரு. இம்மட்டும் நடத்துகிற இனி.